அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் தலைவலிக்கு ஒரு சூப்பரான ரெமெடி பார்க்க போகிறோம். நமக்கு இப்போ பனி சீசன் காலையில் அதிகமாக இருக்கிறனால நிறைய பேருக்கு தலைபாரம் தலைவலி இருக்கும். எந்த விதமான தலைவலியும் சரி, தலைபாரமும் சரி, சளியும் சரி ஈஸியாக குணமாகறதுக்கு இந்த ஒரே ஒரு ரெமெடியே போதும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா தும்ப செடி. ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி அந்த ரெமெடி வந்து நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த தும்ப செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் வெளியில் வந்து ஒரு மூலையில் குப்பை மாதிரி மண்டி கிடக்கும். அதை என்றைக்குமே நம்ம வந்து ரொம்ப அதிகமாக கேர் பண்ணி பார்த்ததே கிடையாது. பட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறந்து போன ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்து பொருட்கள் தான். ஸோ இப்போ டக்கு டக்குன்னு வந்து நம்ம மாத்திரை வாங்கி சாப்பிட்றதுனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் செஞ்ச பல விதத்தை நம்ம மறந்துடுறோம். ஸோ இந்த இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊசி ஊசியாக குச்சி குச்சியாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். வெள்ளை வெள்ளையாக பூத்துருக்கும். லைட்டாக வந்து ஒரு மாதிரி முள்ளு முள்ளு மாதிரியான பூக்கள் இருக்கும். ஸோ இந்த தும்பு செடியை வந்து கிடச்சிச்சின்னா கட்டாயம் வந்து நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தலைவலி தலைபாரம் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் ஓடிடும். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு இதை பிச்சு வச்சுருக்கேன். வேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வேரோட வந்து பிடுங்கி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணி க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க, மண் இல்லாத மாதிரி. இப்போ இதை அப்படியே ஒரு தடவை இந்த மாதிரி வளைச்சி எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம வேர் தான் பிடிக்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வந்து கொதிக்க வைங்க. தண்ணி வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதை உள்ளே சேர்த்துருங்க. இல்லாட்டி ரொம்ப வந்துட்டு பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிரும். இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே இன்சர்ட் பண்ணும் போது கொஞ்சம் நீட்டிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது சாஃப்டாகி உள்ளே எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த பீசஸ்லாம் கட் பண்ணி கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. முக்கியமாக எக்ஸஸாக இருக்கக்கூடிய இந்த வேரெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. வேர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. லாஸ்ட் வீக் வந்து ஹஸ்பண்டுக்கு செம்ம தலைவலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவங்களால ஒர்க்குமே பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த ரெமெடி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கே போகாமல் இருந்தாங்க வீட்டில். பட் ஆனால் அதை செஞ்ச உடனே உங்களுக்கு அந்த தலைவலி ப்ராப்ளம் போயிடுச்சு. இப்போ அதை லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இதுவுமே சேர்ந்து நல்லா க்ளீன் ஆகிட்டு நம்ம வேது பிடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த தலையில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் இறக்கிடும். எக்காரணத்து கொண்டும் இந்த பாத்திரத்து மேலே மூடி போட்டுற வேணாம், இல்லாட்டி பால் பொங்குற மாதிரி தண்ணி பொங்கி வெளியே ஊற்றிடும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு டக்குன்னு ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை தூக்கிட்டு போய் வேது பிடிக்க வேண்டியதுதான். பாத்திரத்தை ஒரு அடிகனமான ஒரு துணி அல்லது இந்த மாதிரி மேட் மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம வேது பிடிக்கும் போது நல்லா டார்க்கான போர்வை, அதாவது சுத்தமாக காற்றே உள்ளே போகாத அளவுக்கு போர்வை எடுத்து போத்திட்டு நம்ம ஃபேன்லாம் ஓடிச்சுன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மெதுவாக அந்த மூடியை எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து நல்லா வந்து மூச்சை இழுத்து விடணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் கழித்து செம்மையாக வேர்த்து விடும். தலையில் இருக்கக்கூடிய அந்த மண்டை நீரும் சரி இறங்கி நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கும். டக்குன்னு நம்ம வந்து தொடச்சி எடுத்துடணும். ஃபேன் கூட நம்ம போட்டுக்கலாம் அதை மூடி வச்சுட்டு. ஸோ இதே மாதிரி கண்டினியூஸாக 3 டைம்ஸ் பண்ணணும். நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு மூக்கடைப்பு அது மாதிரி இருந்தாலும் ஃப்ரீ ஆகிடும். தலைபாரம் சுத்தமாக இருக்காது, தலைவலியுமே இருக்காது. ஸோ உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா வீக்லி 2 டைம்ஸ் இந்த மாதிரி 3 டைம்ஸாக பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கொடுத்த இந்த tips கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.